கொள்கையில் நேர்மையும் நிர்வாகத்தில் பொறுப்புணர்ச்சியும் உடைய மிக சிறந்த பக்குவமான நிதானமான சிம்மராசி அன்பர்களே, உங்களுடைய ராசி அதிபதி பங்குனி மாதத்தில் எட்டாம் இடம் பெறுவதால் நீங்கள் மிகுந்த நிதானத்துடனும் வாக்கு வன்மையை கடு கடுமையாக கண்டிப்போடும் செயல்படுத்த வேண்டிய மாதமாகும் இது. நீங்கள் பொறுப்புணர்ச்சியோடு இருந்தாலும் மற்றவர்களால் சீண்டப்பட்டு கோபத்திற்கு உங்களுடைய கோபத்தை கடுமையாக வெளிப்படுத்தி அதனால் நீங்கள் கெட்ட பெயர் வாங்கும் மாதமாகும். எனவே இந்த மாதம் முழுவதும் கோபப்படுவதில்லை என்று வைராக்கியம் எடுத்துக்கொண்டு எவ்வளவு நியாயமற்ற செயல்கள் நடந்தாலும் பொறுமை காக்க வேண்டிய மாதமாகும். ஏழாம் இடத்தில் பங்குனி மாதம் ஒன்றாம் தேதியிலேயே செவ்வாய் சனி சேர்க்கை இருப்பதாலும் எட்டாம் இடத்தில் சூரியன் ராகு சேர்க்கை இருப்பதாலும் சிம்மராசி அன்பர்கள் மிகுந்த பொறுப்புணர்ச்சியும் நிதானமும் செயல்பட வேண்டியது மிகவும் அவசியம். உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் செலுத்துங்கள். ஓரிரு நாட்களாவது உடல் உஷ்ணம் அதிகமாகி காய்ச்சல், வயிற்றுவலி போன்ற அவஸ்தைகளை சந்திப்பீர்கள். எனவே உடல் ஆரோக்கியத்தில் வாக்கு வன்மையில் மிகுந்த பொறுப்புணர்ச்சியோடு நடக்க வேண்டிய மாதம் இந்த பங்குனி மாதமாகும்.